Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா இயல் 9 பகுதி 1 சித்தாளு செய்யுள். இதனுடைய நூலாசிரியர் நாகூர் ரூமி. நூல்வெளி. முகமது ரஃபி என்னும் இயற்பெயர் கொண்ட நாகூர் ரூமி தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் 80களில் கணையாழி இதழில் எழுதத் தொடங்கியவர். கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் இவர் தொடர்ந்து இயங்கி வருபவர். மீட்சி, சுபமங்களா, புதிய பார்வை, குங்குமம், கொல்லிப்பாவை, இலக்கிய வெளிவட்டம், குமுதம் ஆகிய இதழ்களில் இவரது படைப்புகள் வெளியாகி உள்ளன. இதுவரை நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய 3 கவிதை தொகுதிகள் வெளியாகி உள்ளன. மொழிபெயர்ப்பு கவிதைகள், சிறுகதை தொகுதிகள் ஆகியவற்றுடன் கப்பலுக்கு போல மச்சான் என்னும் நாவலையும் படைத்துள்ளார். இது ரொம்ப சின்னது தான். 10ஆம் வகுப்பு இயல் 9 பகுதி 1 சித்தாளு என்னும் செய்யுள். இதோடைய நூலாசிரியர் நாகூர் ரூமி. இது மட்டும்தான் சொல்கிற அளவுக்கு இருக்குது. வேறு எந்த நோட்ஸும் இதுலேருந்து இவ்வளோ தான் notes. இதை தவிர வேறு எந்த கொஷினும் கேட்க வாய்ப்பு இல்லை. அவருடைய பெயர் வந்து முகமது ரஃபி என்னும் இயற்பெயர் கொண்ட நாகூர் ரூம் தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் 80களில் கணையாழி இதழில் எழுத தொடங்கியவர். அதுக்கப்புறம் கவிதை, சிறு நாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் இவர் தொடர்ந்து இயங்கி வருகிறார். இவர் எழுதிய கவிதைகள் எங்கெங்கெல்லாம் வந்திருக்குன்னா மீட்சி, சுபமங்களா, புதிய பார்வை, குங்குமம், கொல்லிப்பாவை, இலக்கிய வெளிவட்டம், குமுதம் ஆகிய இதழ்களில் இவரது படைப்புகள் வெளிவந்துள்ளன. இதுவரை நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய 3 கவிதை தொகுதிகள் வெளியாகியுள்ளன. மொழிபெயர்ப்பு கவிதைகள், சிறுகதை தொகுதிகள் ஆகியவற்றுடன் கப்பலுக்கு போல மச்சான் என்னும் நாவலையும் படைத்துள்ளார். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.